ஆதி இந்த ஆத்மீகாலமாய் ப덤 வந்து பிய நாடுக்கு போயிடுன்னு சொன்னார் இயேசு கிறிஸ்து. அதுக்கு இந்த வியாபாரம் ஒரு பலாரம். அதுல பாஹாய்க்கு நல்ல காரியம். ஒன்று அதை நம்பாக்கக்கூடிய ஒரு ஐந்து தேதி அந்த ஆகும்ல ஒப்பாரணும். அது தெடலாக சீர்கான நம்ம எச்சமான பதறணும். அத ஒவ்வொரு विद्यार्थी ஒவ்வொரு வெக்கி எங்கறையில இன்ஃபர்மேஷன் ਦਿੱதது அதுபோல நமக்கு கேத்துற ஒரு விஷயம் அவரே இந்த ஸ்டீம் வந்து வெயிட் ஸ்டீம் மெடிசின்லாம் சரி நமக்கு குயூர் குடுது அந்த ஹெல்தி லைஃப் இக்ரிசியன்ட்லாம் தோணுது ஏதோ ஸ்டீம் ஆஃப் மெடிசின்லாம் சொல்லி நம்மக்கு நல்லா ஒரு ரைட் ஹெல்த் அண்ட் ரைட் எஜுகேஷன் நம்ம எல்லாருக்கும் ரைட் எஜுகேஷன் உண்டா சேத்திரா ராப்கி மாமனும் சொல்லுது சரிங்க மத்தங்களுக்கு ஒரு பாதிதியா

ಇನ್ನು ವೇದವಡಿ ನಾನು ಮೆಚ್ಚಬಲ್ಲ ನಾನು ನೆನಪನಿಸಿತು ಸತೀಸಕರು ನಾನು ಆಕೈಸು ಯಾರು ವಿದ್ಯಾರ್ಥಿ ರಾಷ್ಟ್ರೀಯ ಹೊರತರವಾಗಿ ಒಳ್ಳೆಯದನ್ನ ಕಾಯಿಸಿತು ನಿಮಗೆ ಇಂತಹ ಭಾಗ್ಯ ದೊರಕಿದೆ ಬನ್ನ ನೀವು ಈ ಸ್ಕೂಲ್ ಕೋಲಿ ವಿರೋಧ ಸ್ಕೂಲ್ ನಲ್ಲಿ ಓದಿದ್ವಾನ ಈ ಸ್ಕೂಲ್ ಗುರುಗಳ ಪ್ರಾಮಾಯನ ಇವಿದು ವಿದ್ಯಾರ್ಥಿಗಳ ಒಳ್ಳೆಯದಕ್ಕೆ ಕಾರಣ ಒಂದು ವರ್ಷವನ್ನು ಹಾಕಿದು